Hi students, welcome to our academy. இப்படி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிவிஷனுக்காக ஐஎன்எம் மூவ்மெண்ட்ல முக்கியமான ஒரு டாபிக்ல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். ஓகே, அப்போ இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன படிக்கணும்? ஒரு சிலபஸ்ல ஒரு சின்ன பாயிண்டே இந்திய தேசிய காங்கிரஸ் படிக்கணும். நம்ம ஆல்ரெடி படிச்சு வச்சிருப்போம் நிறைய விஷயங்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் சுற்றி நிறைய படிச்சிருப்போம். போராட்டங்கள், தலைவர்களை பற்றி, எப்போ மாற்றம் நடக்கும், அப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடந்தது எல்லாம் பார்த்து வச்சிட்டோம். ஆனால் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிவிஷனுக்காக மாநாடு மாநாடுகளை சுற்றி இருக்க நிகழ்ந்தக்கூடிய நிகழ்வுகளை மட்டும்தான் பார்க்க போறோம், வேற எதுவுமே கிடையாது. அது எந்த வருஷத்துல இந்த மாநாடு நடந்தது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஏழுகள் வரைக்கும் மாநாடு நடந்திருக்கும். ஆனா எல்லா மாநாடுகளையும் பார்க்க முடியாது, முக்கியமானது. ஃபார் எக்ஸாம்பிள், யார் ஃபர்ஸ்ட் பெண் வந்து ஒரு பிரசிடென்ட் ஆனாங்க, யார் இந்திய பெண் பிரசிடென்ட் ஆனாங்க, காந்தி எப்போ பிரசிடென்டா இருந்தாரு, இந்த மாதிரி விஷயங்கள், எப்போ வந்து ஜனகணமணிக்கு மனகான படிக்கப்பட்டது, வந்தே மாதரம் படிக்கப்பட்டது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை மட்டும் தான் பார்க்க போறோம், வேற எதுவுமே கிடையாது. ரிவிஷனா மட்டும் எடுத்துக்கோங்க, படிக்க வேணாம் புதுசா. ஓகே, ஃபர்ஸ்ட் செஷன் செஷனை பொறுத்த வரைக்கும் மாநாடுகளை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு மாநாடுகளை கம்பல்சரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் மூணு மாநாடுகள் கம்பல்சரி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாநாடு நடந்தது பம்பாய், அதுக்கப்புறம் கல்கத்தா, அதுக்கப்புறம் மெட்ராஸ். அப்படியே சீக்வன்ஸ் பம்பாய், கல்கத்தா, மெட்ராஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சா உருவாக்கியிருப்பாங்க. யார் உருவாக்கிற? ஏஓ ஹியூம் உருவாக்கியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் யாரு? டபிள்யூ சி பானர்ஜி, அதுக்கப்புறம் தாதாபாய் நௌரோஜி, அடுத்து சையத் பத்ருதீன் தியாப்ஜி. ஓகே, மூணு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, கம்பல்சரி. ஃபர்ஸ்ட் மூணு நம்ம கம்பல்சரி படிச்சே ஆகணும். மித்தது கூட அப்படி இப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா ஃபர்ஸ்ட் மூணு சீக்வன்ஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். டபிள்யூ சி பானர்ஜி, அதாவது உமேஷ் சந்திரா பானர்ஜி, தாதாபாய் நௌரோஜி, சையது பத்ருதீன் தியாப்ஜி. இந்த ரெண்டு நபர்களும் ஒரு தடவை தான் வருவாங்க. ஆனா தாதாபாய் நௌரோஜி இன்னும் ஒரு ரெண்டு மூணு சரி இன்னொரு ஒரு மாநாடுகள்ல தலைவராக இருப்பார். ஓகேங்களா? அப்ப இதுல இருக்க முக்கியமானது ஃபர்ஸ்ட் முஸ்லீம் பிரசிடென்ட் யார் தான்? பத் சாரி பத்ருதீன் தியாப்ஜி. நெக்ஸ்ட் பாருங்க, ஃபோர்த் செஷனும் முக்கியம் தான். எங்க வச்சு நடக்குது? அலகாபாத் நடக்குது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு. ஏன் முக்கியம் அப்படின்னா, ஜார்ஜ் யூல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் பர்சன் ஒரு நபர் வந்து பிரசிடண்டா இருக்காரு. ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் பர்சன், ஓகேவா, ஜார்ஜ் யூலே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க படிச்சிருப்போம். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா அந்த மாநாட்டுல தான் நம்மளுடைய தேசிய பாடலாக அறிவிக்கப்பட்ட வந்தே மாதரம் அந்த பாடல் வந்து யா யார் எழுதுறது நமக்கு தெரியும், பங்கீம் சந்திர சட்டர்ஜியால் எழுதப்பட்டது. ஆனா அந்த மாநாட்டுல யாரால் படிக்கப்பட்டதுன்னா நம்மளுடைய தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் படிக்கப்பட்டது. பாருங்க, கன்ஃபியூ இது கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? மாநாடு, இந்த மாநாட்டுல வந்தே மாதரம் படிச்சாங்க. எங்க வச்சு நடந்தது? கல்கத்தா, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு. யார் வந்து பிரசிடென்ட் பாத்துக்கோங்க, ரஹமதுல்லா சைனி. நேஷனல் சாங்கான வந்தே மாதரம் சங், அதாவது பாட்டு படிச்சாங்க ஃபர்ஸ்ட் டைம். யாரால அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூரால். நிறைய பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? இயர் முக்கியம், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஓகே, நெக்ஸ்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இது ஒரு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது லக்னோவில் நடந்த மாநாட்டுல ரோமேஷ் சந்திர தத் என்ன அப்படின்னா demand for permanent fixation of land revenue, அதாவது நிரந்தரமாக லேண்ட் ரெவன்யூ அப்பப்போ மாத்தாம நிரந்தரமா வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இது பாருங்க, நம்ம கேள்விப்படாது, மேபி கேட்கலாம், அதுக்காக நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கல்கத்தால வச்சு மாநாடு நடந்த டின்ஷவ் இ வாச்சா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் காந்திஜி, ஓகே நமக்கு தெரியும் காந்திஜி இந்தியாவுக்கு எப்போ வந்து ரிட்டன் சவுத் ஆப்பிரிக்கால ரிட்டன் வந்தாங்க அப்படின்னு படிச்சிருந்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுகள் அந்த மாதிரி அந்த இயர்கள் தான் படிச்சிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷங்கள்ல கிட்டத்தட்ட சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வருஷங்கள்ல வந்து உலகப்போர் ஒன்னா உலகப்போர் கொஞ்சம் முன்னாடி தான் இந்தியாவுக்கு வந்துட்டு படிச்சிருப்போம். ஆனா அதுக்கும் முன்னாடி இந்தியாவில் இருக்கும்போது காங்கிரஸ் பிளாட்ஃபார்ம்ல கண்டிப்பா ஒரு இடத்துல இருந்திருக்காரு, அப்பியர் ஆயிருக்காரு. அதுதான் எங்க first time Gandhiji appeared on the Congress platform. இப்போ காங்கிரஸ் இருக்கிறது அவருக்கு முதலே தெரியும். காங்கிரஸ்ல உறுப்பினரா இல்லாம கொஞ்சம் அந்த இடத்துல அதை பத்தி தெரிஞ்சிருக்காரு, அந்த பிளாட்ஃபாரத்துல இருந்திருக்காரு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு கல்கத்தா மாநாடு. நெக்ஸ்ட் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல நமக்கு மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடந்தது. ஓகே, நம்ம அடுத்தடுத்த வீடியோகள் என்ன பண்ணாலும் ஹிஸ்டரிக்காக டைம் லைனை தான் நம்ம பார்ப்போம். ஓகே, என்னென்ன வருஷங்கள் என்ன நடந்தது, ஏன்னா டைம் லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கொஸ்டின் அந்த இயரை வச்சு கம்பல்சரி கேட்பாங்க. அதனால நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை டைம் லைன் பார்ப்போம். ஓகே, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது அப்படின்னா சுதேசி மூவ்மெண்ட் நம்ம கண்டிப்பா ஞாபகம் வரும். அப்போ சுதேசி மூவ்மெண்ட் டைம்ல என்ன நடந்தது அதுதான் பார்க்க போறோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பனாரஸ் மாநாடுல கோபாலகிருஷ்ண கோகலே, ஓகே கோபாலகிருஷ்ண கோகலே மிதவாதியான மிதவாதிகளுக்கெல்லாம் மிதவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன செஞ்சிருப்பாரு, சர்வன்ஸ் ஆஃப் இந்தியா சொசைட்டி தொண்டர்கள் சங்கத்தை உருவாக்கி இருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு. அப்போ அந்த டைம்ல இவர் பிரசிடண்டா இருக்கும்போது proclamation of Swadeshi movement, okay Swadeshi இயக்கம் அப்படிங்கிற ஒரு மூவ்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தார் ஃபர்ஸ்ட் டைம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கல்கத்தா பிரசிடென்ட் திருப்பி தாதாபாய் நௌரோஜி. நல்லா பாருங்க, ரெண்டாவது மாநாட்டுல கல்கத்தா மாநாட்டுல வந்து ரெண்டாவது தடவை எங்க இருந்திருந்தார் அப்படின்னா தாதாபாய் நௌரோஜி இருந்தாரா? இப்போ இது இது வந்து ரெண்டாவது தடவையா, ரெண்டாவது மாநாட்டுல ஃபர்ஸ்ட் டைம் இருந்திருப்பாரு. இப்போ ரெண்டாவது தடவையாக அதே கல்கத்தால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடு. ஏன் அப்படின்னா சுயராஜ்யம் அப்படிங்கிற ஒரு ப்ரொக்ளமேஷனை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுதான் adopted four resolution on Swaraj, Swaraj self government and boycott movement, Swadeshi movement, national education எல்லாமே நடந்தது. இதுக்கு யார் தான் தலைமை தாங்கினா அப்படின்னு தாதாபாய் நௌரோஜி. இவருக்கு இரண்டாவது தலைவராக இருக்கக்கூடிய மாநாடு கல்கத்தா வச்சிருக்கு. அடுத்து பாருங்க, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத். இந்த வார்த்தை கேள்விப்பட்டோம் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சூரத் ஸ்பிளிட், அதாவது சூரத் பிளவு அப்படின்னு ஞாபகம் வரும். யாருக்கு யாருக்கு நடந்த பிளவு அப்படின்னா மாடரேட்ஸ்க்கும் எக்ஸ்ட்ரீமிஸ்டுக்கும். ஓகேங்களா, மிதவாதிகளுக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது ஒரு தீவிரவாதிகள் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்டுக்கும் நடக்கக்கூடிய ஒரு பிளவு தான் இந்த ஸ்பிளிட். ஓகேவா, இதுக்கு யார் தலைமை தாங்கினா அப்படின்னா ராஸ் பிகாரி கோஸ். தலைவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம், பிரசிடென்ட் கம்பல்சரி படிச்சே ஆகணும் எல்லாத்தோட பிரசிடென்ட்டும். அப்ப ராஸ் பிகாரி கோஸ். அப்போ இவங்க பிரிஞ்சவங்க அடுத்து எப்ப சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாநாடு நம்ம பார்ப்போம். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாடரேட்ஸும் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டும் ரெண்டா பிரிஞ்சுட்டாங்க.
இந்த பிரிந்தவர்கள் அடுத்து எப்போ ஒன்னா சேருவாங்க சொல்லிட்டு அடுத்த ஒரு மாநாட்டில் நடக்கும். ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுனால நம்ம ஞாபகம் வேண்டி சூரத் ஸ்பிளிட் யாருக்கு யாருக்கும், யார் தலைவர்? ராஸ் பிஹாரி கோஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வித்தியாசமான தாதாபாய் நௌரோஜி நம்ம எக்கனாமிக்ஸும் கேள்விப்பட்டிருக்கோம், ஹிஸ்டரியிலும் கேள்விப்பட்டிருக்கோம், பாலிட்டியோட கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த மாதிரி பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், கொஞ்சம் அழுத்தி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு Allahabad Sir William Webster Muhammad Ali Jinnah decide to separate electorate system introduced by the act of nineteen nought nine. நமக்கு தெரியும், அதாவது தனித்தொகுதி கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் எலக்டோரேட் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொண்டு வருவாங்க. அதுக்கு வந்து முகமது அலி ஜின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி நிலைப்பாடு எடுப்பாங்க. ஓகேங்களா? இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அலகாபாத் நிலைப்பாடு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய நேஷனல் சாங் ஜனகண மன அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து படிச்சிருப்பாங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு கல்கத்தா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்தே மாதரம் பாட்டு எப்ப படிச்சோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு, அதுவும் கல்கத்தா தான். ஆனா அதுக்கு யார் பிரசிடென்ட்? ரஹமதுல்லா சைனி. வந்தே மாதரம் ரவீந்திரநாத் தாகூரால ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு கல்கத்தா. இங்க அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு கல்கத்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு கல்கத்தா. பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா B N Dhar. Okay, president B N Dhar. First time Jana Gana Mana அந்த சாங் வந்து படிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பம்பாய் பிரசிடென்ட் பாத்தீங்கன்னா Sir S P Sinha. The constitution of Congress was allotted to admit delegates from the extremist section. ஓகேங்களா? அதாவது வெளியிருந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ரெண்டா பிரிஞ்சு போன எக்ஸ்ட்ரீமிஸ்டை வந்து திருப்பி சேர்ப்பதற்கான அறிகுறிகள் இங்கே காணப்பட்டது. ஓகேங்களா? அடுத்த செஷன்ல ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. நான் சொன்ன சூரத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து பிரிஞ்சவங்க அடுத்த வருஷத்துல இருந்து சேர போறாங்க. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்முடைய காங்கிரஸ் செஷன்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? லக்னோ, ஓகேவா? லக்னோ மாநாடு, லக்னோ உடன்படிக்கை சொல்லிட்டு நிறைய போட்டிருப்பாங்க. இதற்கு தலைவர், இது ஸ்கூல் புக்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கேட்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது, இம்பார்ட்டன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஏசி மஜும்தார். இதனுடைய போட்டோவே டுவெல்த் புக்கில் இடம்பெற்றிருக்கும். என்னது? ஏசி மஜும்தார் லக்னோ செஷன். என்ன நடக்குது அப்படின்னா பிரிஞ்சு போன மாடரேட்ஸும் எக்ஸ்ட்ரீமிஸ்டும் திருப்பி ஒன்னா சேர்றாங்க. அதே மாதிரி இன்னொரு உடன்படிக்கை நடக்குது, ஒரு பேக்ட், லக்னோ உடன்படிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்றாங்க. யாருக்கும் யாருக்கும்? காங்கிரஸுக்கும் முஸ்லீம் லீக். முஸ்லீம் லீக் எப்போ உருவாக்கப்பட்டிருக்கும்? எப்போ வந்து சுதேசி இயக்கம் கொண்டு வந்தாங்களோ அப்பவே உருவாக்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டே உருவாக்கப்பட்டிருக்கும். அப்போ பிரிஞ்சு போன காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு போன முஸ்லீம் லீக் என்ன பண்றாங்கன்னா அந்த செப்பரேட் எலக்டோரேட்டுக்காக காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ரெண்டு பேருமே சேர்ந்து போடப்பட்ட ஒரு உடன்படிக்கை தான் லக்னோ உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. இந்த மாநாட்டுல மாநாட்டுடைய தலைவர் தெளிவா படிச்சுக்கோங்க, ஏசி மஜும்தார். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து திருப்பியும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் காங்கிரஸ் உருவாக்கப்பட்டு ஒரு இருபது முப்பது வருஷம் வரைக்கும் யார் தான் பிரசிடண்டாக இருந்தாலும் ஆண்கள் மட்டுமே தான் பிரசிடென்ட் இருந்தாங்க. அதுவும் அந்த டைம்ல விடுதலை போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பங்கு கொஞ்சம் இனிஷியல் ஸ்டேஜ்ல கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் லேட்டர் போக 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 தான் பெண்கள் நிறைய பேர் வந்து விடுதலை போராட்டத்தில் வந்தாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைமா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல ஒரு வெளிநாட்டை சேர்ந்த முதல் பெண்மணியாக என்ன பண்றாங்கன்னா தலைவராக நியமிக்கிறாங்க. அதுதான் எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கல்கத்தா பிரசிடென்ட் ஆனி பெசன்ட். நமக்கு ஆனி பெசன்ட் ஞாபகம் இருக்கும். ஆனி பெசன்ட் நம்ம சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட் எதுல படிச்சிருப்போம் அப்படின்னா தியோசபிக்கல் சொசைட்டி பிரம்மஞான சபையில படிச்சிருப்போம். அடையாறுல பிரான்ச் இருக்கும். அந்த நபரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு உமனை பிரசிடென்டா போடுறாங்க. First woman president of Congress. இது நம்ம என்ன தெளிவா படிச்சுக்கணும்னா முதல் பெண் தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா இவங்க தான். முதல் இந்திய பெண் தலைவர் யார் சொல்லிட்டு அடுத்து வரும். ஓகே, சரோஜினி நாயுடு அவர்களை பத்தி நம்ம அடுத்து பார்ப்போம். இது வந்து முதல் பெண் தலைவர் சரோஜினி நாயுடு, முதல் இந்திய பெண் தலைவர், ரெண்டுக்கு வித்தியாசம் படிச்சுக்கணும். ஓகே, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா. இப்போ சீக்வன்ஸ் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. பதினொன்னுல ஜனகணமன படிக்கிறாங்க, பதினாறுல லக்னோ உடன்படிக்கை. இந்த முஸ்லீம் லீகும் காங்கிரஸும் சேர்ந்ததுக்கே அன்னி பெசன்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொஞ்சம் உதவி பண்ணியிருப்பாங்க. லக்னோ பேக்ட்ல அன்னி பெசனுடைய பங்கு கொஞ்சம் வரும். ஓகேங்களா? அதனால அடுத்த வருஷம் அன்னி பெசன்ட் பெரிய அளவுக்கு பேசப்படுறதுனாலையும் அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ஹோம் ரூல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அன்னி பெசன்ட். அதனாலையும் என்ன பண்றாங்க அப்படின்னா அன்னி பெசன்ட் வந்து பிரசிடென்டா போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, காங்கிரஸோடைய வழக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் செஷன் கூட்டுறது ஒரு வழக்கமா இருக்கும். என்ன சார் ஸ்பெஷல் செஷன் அப்படின்னா காங்கிரஸ் எப்பவுமே அவங்களுடைய மாநாட்டை டிசம்பர் மாசம் தான் நடத்துவாங்க. எப்பவுமே அவங்களோட மாநாட்டை கரெக்டா டிசம்பர் மாசம் நடத்துவாங்க. அப்ப அந்த டிசம்பர் மாசம் அல்லாம வேற ஏதாவது மாதங்கள் நடத்துனா அந்த செஷனுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஸ்பெஷல் செஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள் நிறைய இடங்கள்ல ஸ்பெஷல் செஷன் நடந்திருக்கும். நம்ம இந்த மாநாடுகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்தெந்த டைம்ல மாநாடே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? பார்க்கலாமா? இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஸ்பெஷல் செஷன் பம்பாயில வச்சு நடக்குது. யார் பிரசிடென்ட் அப்படின்னா சையது ஹசன் இமாம். ஓகே, இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா பதினெட்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு என்ன பண்ணிருப்பாங்கன்னா மாண்டகு செம்ஸ்போர்ட் ரிஃபார்ம் ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. அதுதான் this session was convened to deliberate the contents of the Montagu Chelmsford reform scheme. Okay, இது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இனிஷியலாக செப்பரேட் எலக்டரேட், அந்த செப்பரேட் எலக்டரேட் வந்து நிறைய பேருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல தான் ஓட்டிங் ரைட்டு, டேரக்ட் எலெக்ஷன் வந்திருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து மாண்டகு செம்ஸ்போர்ட் வந்து ரிஃபார்ம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் லேட்டரா வந்து இது மாண்டகு செம்ஸ்போர்ட் ஆக்டாவே மாறும். ஓகே, நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அமிரிஸ்டா. ஓகே, அமிரிஸ்டா அதுல வந்து பஞ்சாப்பை சேர்ந்த அமிரிஸ்டா இடத்துல வந்து யார் பிரசிடென்ட் இருக்காங்க? நேருடைய அப்பா மோதிலால் நேரு வந்து பிரசிடென்டா மாறுறாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் கவனிக்கணும். மோதிலால் நேரு அப்படின்னு நம்ம பார்த்த உடனே அவரை அவரை வச்சு ஞாபகம் வர வேண்டிய ஒரு பாயிண்ட் அப்படின்னா ஸ்வராஜ்ய கட்சியை இவர் உருவாக்கிய ஒரு நபர்கள் இவர் ஒரு நபர், சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு ரெண்டு பேரும் மிக முக்கிய தலைவர்கள். எதுக்காக? ஸ்வராஜ்ய கட்சி உருவாக்கியவர்கள். ஓகேங்களா? ஏன் ஸ்வராஜ்ய கட்சி உருவாக்குறாங்க? அப்படியே லிங்க் பண்ணணும். நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கத்தை என்ன பண்ணிருப்பாங்க அப்படி பார்த்துட்டீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்கன்னா காந்தி வந்து ஸ்டாப் பண்ணிருப்பாரு. அதை எதிர்த்து சி ஆர் தாஸும் யார் மோதிலால் நேரு வந்து தூக்குறாங்க ஸ்வராஜ்ய கட்சி. ஆனா அதுக்கு முன்னாடி மோதிலால் நேரு காங்கிரஸ்ல மிகப்பெரிய தலைவராக இருந்திருப்பாங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அமிர்தசரஸ்ல Congress extended the support of Khilafat movement. என்ன சார் கிலாஃபத் அப்படி மூவ்மெண்ட் அப்படின்னா முதலுலக போர்ல, முதலுலக போர் எப்படி நடக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் முதலுலக போர். அப்ப இந்த முதலுலக போர்ல பிரிட்டிஷ் கூட்டணி எல்லாரும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் முஸ்லீம் கண்ட்ரிகள் எல்லாருமே தோற்கடிச்சு அந்த கலிஃபா பதவி அப்படி வந்து அது வந்து பறிக்கப்பட்டிருக்கும். அந்த கலிஃபா பதவி பறிக்கப்பட்டதுனால அரபு நாடுகளுக்கு எல்லா தலைவர்களும் சேர்ந்து கிலாஃபத் மூவ்மெண்ட் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை இந்தியாவிலேயே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்காக இவர் ஒரு இந்திய காங்கிரஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கும். அதுதான் இந்த கிலாஃபத் மூவ்மெண்ட். இந்த கிலாஃபத் மூவ்மெண்ட் தான் நாளடைவில் மிகப்பெரிய போராட்டமா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டுக்கு ஒரு ரீசனா இருந்திருக்கும். காந்தியை இதை வந்து துவங்கி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், அப்போ அம்ரிஸ்டார்ல தான் இந்த கிலாஃபத் மூவ்மெண்ட்டை மோதிலால் நேரு அவர்கள் தலைமையில் தான் சப்போர்ட் பண்றாங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினெட்டுல முதல் முதல் உலக போர் முடியுது, பத்தொன்பதுலேயே கிலாஃபத் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அது ஒரு ஸ்பெஷல் செஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஞாபகம் வர வேண்டியது ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்ட், காந்தி கொண்டு வந்த movement N C M, non cooperation movement. ஓகேங்களா? அதாவது ஒத்துழையாமை இயக்கம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்பெஷல் செஷன் கல்கத்தால வச்சு நடக்குது. யார் பிரசிடென்ட்னா லாலா லஜ்பத் ராய். ஓகே, லாலா லஜ்பத் ராய், பிபின் சந்திரபால், பால கங்காதர் திலகர், இவங்க பேர் மூணு பேர் பார்த்தீங்கன்னா ட்ரையோ அப்படின்னு சொல்லுவாங்க. டிஆர்ஐஓ ட்ரையோ என்னன்னா லால் பால் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லால் பால் பால் ட்ரையோ மூணு பேர் சேர்ந்து தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தெல்லாம் கொண்டு போவாங்க. ஓகே, இப்போ பிரசன்டேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா மகாத்மா காந்தி என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா கிலாஃபத் மூவ்மெண்ட் ஒரு ரீசன் சொல்லலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம் ஒரு ரீசன் சொல்லலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் ஒரு ரீசன் சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய ரீசன் காரணமாக நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் எல்லா விஷயங்களையும் பாய்காட் பண்ணிட்டு காந்தி வந்து இந்த ரெசல்யூஷன் வந்து மூவ் பண்றாங்க. இது ஒரு ஸ்பெஷல் செஷன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவும் ஒரு பெரிய போராட்டத்துக்கு முன்னாடி ரெண்டு தடவை செஷன் நடக்கும். ஒன்னு ஸ்பெஷல் செஷன்ல அந்த ரெசல்யூஷனை கொண்டு வராங்க, அடுத்து நார்மல் செஷன் ஒரு செஷன்ல அந்த ரெசல்யூஷன் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுதான் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாக்பூர் செஷன். இதுதான் கேள்வி கேட்பாங்க, ப்ரீவியஸ் இயர் நிறைய இடம் கேள்வி கேட்டிருக்காங்க. நாக்பூர் செஷன் நடக்கும்போது தமிழகத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து பிரசிடென்டா இருந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழகம் சார்ந்து INC யும் படிச்சுக்கணும். அது தமிழகத்தை சேர்ந்த நபர், சேலம் சேலத்தை சேர்ந்த ஒரு நபர் சி விஜயராகவாச்சாரியர் அவர் வந்து பிரசிடென்ட் இருக்காரு. என்ன பண்றாங்க அப்படின்னா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்டோட ரெசல்யூஷன் வந்து அக்செப்ட் பண்ணிருப்பாங்க அந்த பாயிண்ட். அதுக்கப்புறம் reconstitution working committee of the Congress linguistic basis, அதாவது மொழிவாரியா வந்து கமிட்டிகளை நிறைய கமிட்டிகளை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே மொழிவாரிய மாநில கொள்கை வந்து எப்பெல்லாம் வந்திருக்குது, நாக்பூர் செஷனே வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள். அடுத்து Muhammad Ali Jinnah left Indian National Congress. First time Muhammad Ali Jinnah காங்கிரஸ்குள்ள இருந்துகிட்டே கொஞ்சம் ஒரு ஆதரவு நிலைமை எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் முகமது அலி ஜின்னா காங்கிரஸ் விட்டு வெளியே போறார். அவர் ரொம்ப கோபம் அடைஞ்சு வெளியே போவார். இப்போ கோபம் அடைஞ்சு வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா லண்டன், அதுக்கப்புறம் வெளிநாடுகளை கொஞ்ச நாள் வந்து ரிலாக்ஸா இருப்பாரு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வரும்போது ஒரு மொத்தமா ஒரு வேற ஒரு நபரா வருவார். அதாவது அவர் வந்து காங்கிரஸ் இருக்கும்போது எந்த விதமான மத பாகுபாடு, அவர் முஸ்லீமா இருந்தாலும் இந்த இந்த மத பாகுபாடு எதுவுமே பார்க்காம விடுதலை போராட்டம் மட்டுமே ஒரு எய்மா இருந்திருப்பாரு. ஆனா வெளிநாடுகளுக்கு போயிட்டு திருப்பி இந்தியாவுக்குள்ள வரும்போது அவர் ஒரு தீவிரமான ஒரு மதவாதியா வருவார். அந்த அளவுக்கு அவருடைய அவருடைய மதத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி முஸ்லீம் லீக்ல இறங்கி அந்த அளவுக்கு வேலை பார்ப்பாரு. அதனாலதான் பாகிஸ்தான் டிமாண்ட் உருவாக்கி பாகிஸ்தானுக்கே ஒரு நம்ம நாட்டில் எப்படி காந்தியை போற்றுவோமோ அதே மாதிரி அந்த நாடுகள்ல முகமது அலி ஜின்னாவை போற்றுவாங்க. அப்போ முகமது அலி ஜின்னா ஃபர்ஸ்ட் டைம் காங்கிரஸ்ல இருந்து வெளியே போயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கயா செஷன். ஓகே, கயா செஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான தலைவர் யார் பிரசிடண்ட் இருக்காங்கன்னா சி ஆர் தாஸ். நான் சொன்னேன் இப்போதான் சி ஆர் தாஸ் யார் அப்படின்னா ஸ்வராஜ்ய கட்சி தோற்றுவித்தவர். அடுத்த வருஷம் தோற்றுவிப்பார். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே வந்து தோற்றுவித்திருப்பார். C R Das and other leaders broke away from I N C. சொன்னா என்ன கட்சியை தோற்றுவித்தாங்க அப்படின்னா ஸ்வராஜ்ய கட்சி. ஓகே, எதுக்காக அப்படின்னா என்சி அந்த நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணாலும் இதுதான் இருக்கு ஸ்வராஜ்ய பார்ட்டி, ஸ்வராஜ்ய கட்சி. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம காந்தியை பத்தி தரவா படிக்கணும். காந்தி என்னென்ன காந்தியை பற்றியும் ஒரு கொஸ்டின் வரும். அப்போ அப்படிங்கிற பட்சத்துல காங்கிரஸுக்கும் காந்திக்கும் என்ன தொடர்பு, அதுல காங்கிரஸ் மாநாட்டுல எப்போ ஒரே ஒரு தடவை மட்டும் காந்தி வந்து பிரசிடென்ட் இருப்பார், அந்த ஒரே ஒரு மாநாடு இது மட்டும்தான். ஓகே, பெல்காம் செஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. வேற எப்பவுமே. ஆனா காந்தி சொல்ற நபர் தான் வந்து பிரசிடென்டா மாறுவாங்க, அது வேற விஷயம். ஆனா ஒரே ஒரு தடவை தான் இவரும் பிரசிடென்டாவே இருந்திருக்காரு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, Belgaum session. Okay, Belgaum session M K Gandhi. Okay, only session presided over by the Mahatma Gandhi. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காந்தி வந்து பிரசிடண்டா இருக்காரு. அதற்கடுத்து காந்தியோடைய மிகப்பெரிய ஒரு ஒரு பெண் தொண்டராக இருக்கக்கூடிய சரோஜினி நாயுடு அவர்கள் இந்தியாவுடைய முதல் இந்திய பெண் வந்து தலைவராக மாறுறாங்க. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கான்பூர். ஓகே, இது பெல்காம், இது Kanpur. President Sarojini Naidu first Indian woman president. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுமே முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியம், இருபத்தி அஞ்சு முக்கியம். சீக்வன்ஸா வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து ஆயிரத்தி இருபத்தி ஏழு மெட்ராஸ் வச்சு நடக்குது, நம்ம ஊர்ல வச்சு நடக்குது. பிரசிடென்ட் டாக்டர் முகமது ஹமீத் அன்சாரி அப்படின்னு நடக்குது. அவருடைய பிரசிடென்ட் தலைமை நடக்குது. Pass resolution against the use of Indian troops in China, Iran, அப்புறம் மெசபட்டோமியா. அதாவது அந்த இடங்கள்ல நிறைய போர் நடக்கும். அந்த போருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியர்களுடைய சோல்ஜர் வந்து அங்க கொண்டு போய் யூஸ் பண்ணுவாங்க. அதற்கு எதிராக ரெசல்யூஷன் கொண்டு வருவாங்க. அடுத்து வந்து அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டைம்ல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய கமிஷன் வரும். எதுக்காக வருது இந்த கமிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட மாண்டகு செம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ்ல எப்படி இந்த ரிஃபார்ம்ஸ் வந்து செயல்பட்டு இருக்குது, இந்தியாவுக்கு எப்படி கான்ஸ்டியூஷன் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க. ஆனா அந்த கமிட்டியில இந்தியாவுக்காக போடப்பட்ட கமிட்டியில ஒரு இந்தியர்கள் கூட இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இந்தியர்கள் எல்லாருமே இந்த சைமன் கமிஷன் வந்து பாய்காட் பண்ணுவாங்க. என்ன ஸ்லோகன் சொல்லுவாங்க அப்படின்னா கோ பேக் சைமன் அப்படின்னு ஸ்லோகன் சொல்லுவாங்க. அந்த சைமன் கமிஷனை பாய்காட் பண்ணதுக்கான ரெசல்யூஷனும் அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழுல மெட்ராஸ் செஷன் உங்க எம் ஏ அன்சாரி அவரோட தலைமையில். ஓகே, அப்புறம் பூர்ண ஸ்வராஜ் கூடிய ரெசல்யூஷன் அடாப்ட் பண்ணுவாங்க. பூர்ண ஸ்வராஜ்னா முழு விடுதலை, அதுதான். ஓகே, சைமன் கமிஷன் முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மோதிலால் நேரு. என்ன சார் மோதிலால் நேரு காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு போயிட்டாரு, திருப்பி ஏன் சார் காங்கிரஸ் குள்ளே வந்துட்டாரு அப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு துக்கமான சம்பவம். அதுக்கப்புறம் அவங்களால முடியாத சம்பவம் கூட. ஏன்னா ஆயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சுவராஜ்ய கட்சி உருவாக்கியிருப்பாங்க, யாரோ சி ஆர் தாஸும் மோதிலால் நேரு சேர்ந்தா உருவாக்கியிருப்பாங்க. ஆனா அடுத்த ரெண்டு வருஷமே அடுத்த ஒரு வருஷத்துலேயே சி ஆர் தாஸ் ரொம்ப உடம்பு சரியில்லாம இறந்து போயிருப்பார். ஓகே, சி ஆர் தாஸ் இறந்து போன உடனே அந்த சுவராஜ்ய கட்சி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா ஒரு ரொம்ப வலுவடையாம இருந்திருக்கும். அதனால வேற வழியே இல்லாம திருப்பி என்ன பண்ணிருப்பாங்கன்னா காங்கிரஸ்க்கே திருப்பி வந்துருப்பாங்க. ஆக்சுவலா சுவராஜ்ய கட்சி அப்படின்னா எப்படி தனி கட்சியை உருவாக்கல, ஓகே, செப்பரேட் அவே தான் சொன்னாங்க. அப்படின்னா என்னன்னா இதுதான் INC அப்படின்னா, இதுதான் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படின்னா, காங்கிரஸ்குள்ள ஒரு ஒரு கட்சியா தான் இருந்தது இந்த ஸ்வராஜ்ய கட்சி. புரியுதா? காங்கிரஸ் விட்டு அப்படியே வெளியே போற காங்கிரஸ் உறுப்பினர்களும் இதுல இருப்பாங்க. ஓகே, இது இருக்கவங்க காங்கிரஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருந்தது. அதனால திருப்பி எங்க வந்துட்டாங்க, இங்கே வந்துட்டாங்க. அப்ப இந்த டைம்ல தான் first All India Youth Congress வந்து உருவாக்கப்பட்டது. ஓகேவா? ஆல் இந்தியா யூத் காங்கிரஸ் இது இப்போ வரைக்கும் காங்கிரஸ்ல மிகப்பெரிய ஒரு அமைப்பு. காங்கிரஸ் கட்சி நமக்கு தெரியும் இப்போ வரைக்கும் எவ்வளவு பெரிய கட்சியா இருக்குது. அந்த கட்சியில இந்த ஒரு அமைப்பு இன்ன வரைக்கும் இருக்குது, ஆல் இந்தியா யூத் காங்கிரஸ் அப்படி இருந்தது. ஒரு காலத்துல ராகுல் காந்தி தான் இதுல இருந்தா வந்தார். இதுல இருந்தா இளைஞர்களா இளைஞர்களா இருக்கும்போது அப்போ அதுல ஒரு உறுப்பினரா இருந்து தலைவராக மாறிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கட்சிக்கே ஒரு பெரிய தலைவராக மாறினார். ஓகேங்களா? அடுத்த லாகூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் செஷன் ஏன் அப்படி முக்கியம்னா, நம்ம இந்தியாவுடைய முதல் பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தலைமையில் வந்து நடைபெற்றது. என்ன இந்த இந்த ஒரு மாநாட்டுல முக்கியமா என்ன நடந்தது அப்படின்னா, பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஓகே, முழுவதுமான விடுதலை. அப்ப இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்ட் நடந்தது. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்ட் ஒத்துழையாமை இயக்கம் நடந்ததோ, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சட்ட மறுப்பு இயக்கம், சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் நடந்தது. அதுல அந்த மூவ்மெண்ட்டுக்கு ஒரு கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் லான்ச் பண்ணாங்க. அந்த பூர்ண ஸ்வராஜ் பேசும்போது என்ன பண்ணாருன்னா ஜவஹர்லால் நேரு, நம்ம ஜனவரி இருபத்தி ஆறை நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேவா கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இந்த டே நம்ம மறக்காம வச்சுக்கோங்க, நிறைய லிங்க் இருக்குது. ஓகே, இண்டிபெண்டன்ஸ் டேவா கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பார். யாரு? ஜவஹர்லால் நேரு அப்போ அறிவிச்சிருப்பார். ஆனா நம்ம ஏன் அப்ப ஏன் சார் நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு கொண்டாடுறோம் அப்படின்னா, பிரிட்டிஷ் இந்தியா விட்டு வெளியே போனது ஆகஸ்ட் பதினஞ்சு, அதனால நம்ம கொண்டாடுறோம். ஆனா இவரு வந்து அப்படி சொன்னதுனால இந்த டேவை ரிமெம்பர் பண்ணுவதற்காக தான் நம்மளோட எழுதி வச்ச கான்ஸ்டியூஷனை இந்த டேல வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்போம். அதனால தான் இந்த டேவை நம்ம என்னவா கொண்டாடுறோம்னா ரிபப்ளிக் டேவா கொண்டாடுறோம். ஏன் ரிபப்ளிக் டே கொண்டாடுறோம்னா, கான்ஸ்டியூஷன் இம்ப்ளிமெண்ட் ஆன டே, நடைமுறைப்படுத்தப்பட்டனால தான் நம்ம என்ன கொண்டாடுறோம், குடியரசு நம்ம கொண்டாடுறோம். அது இது மெமரபிளா வச்சிருப்பாங்க, சும்மாலாம் வைக்கல. ஆகஸ்ட் பதினஞ்சு ஏன்னா பிரிட்டிஷ் இந்தியா விட்டு வெளியே போன நாள் அதுதான் ஆகஸ்ட் பதினஞ்சு, அதனால அங்க விடுதலை கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு கராச்சி பிரசிடென்ட் வல்லபாய் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் கராச்சி செஷன். இந்த செஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஸ்கூல் புக்ல ஒரு கதையே இதை வச்சு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன கதை அப்படின்னா கம்யூனிஸ்ட் டாபிக்ல இது வரும். ஓகே, நான் சொல்றேன் என்னன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று கராச்சி பிரசிடென்ட் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல். என்ன நடக்கும் அப்படி பார்த்துட்டீங்கன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு முன்னாடி இந்தியாவில சாண்டர்ஸ் கொலை வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுரு, சுக்தேவ், அதுக்கப்புறம் பகத்சிங், இந்த மூணு பேர்களையும் தூக்கு தண்டனை அளவுக்கு, தூக்கு போடுற அளவுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த தண்டனை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. காந்தி என்ன பண்ணுவாருன்னா முடிஞ்ச அளவுக்கு பிரிட்டிஷ் கிட்ட பேசுவார். ஓகேவா? அவர் மீதி பிரிட்டிஷ் வந்து அவர் அவர் பேசினால மீதி எல்லா நபர்களையும் விடுதலை செஞ்சிருப்பாங்க. ஓகே, அமைதியான முறை காமராஜர் முதற்கொண்டு அந்த டைம்ல அரசாயிருப்பாரு, அவரை விடுதலை பண்ணிடுவாங்க. அமைதியான முறையில் யாரெல்லாம் போராடினாங்களோ அவங்கெல்லாம் விடுதலை செஞ்சிருவாங்க. ஆனா வன்முறையில யாரெல்லாம் ஈடுபட்டாங்களோ, பார்லிமெண்ட்ல குண்டு வீசினாங்களோ, இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபட்டவங்க நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் சொல்லிட்டாங்க. அதனால காந்தியும் சரி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிட்டார். அதனால திருப்பி பஞ்சாப் மக்கள் எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஏன் இவரை மட்டும் ரிலீஸ் பண்ணல, அப்ப காந்தியே வந்தா என்னமோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருந்து இங்க இருந்து அந்த மத்திய பிரதேசம் அந்த ஏரியாக்கள்ல இருந்து கராச்சிக்கு போற வழியில, ஓகே, கராச்சிக்கு போற வழியில பாகிஸ்தான் சாரி அந்த பஞ்சாப் இருக்கிற பீப்புள் எல்லாருமே காந்தி வரும் வழியில எல்லாருமே கருப்பு கொடி காட்டுவாங்க. ஓகே, பிளாக் பிளாக் கருப்பு கொடி காட்டுவாங்க. ஏன் அப்படின்னா இவருக்கு எதிர்ப்பு, எதுக்காக பகத்சிங் ரிலீஸ் பண்ணதால அதான் இங்க. ஓகே, அப்ப அந்த கராச்சி செஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிரசிடென்ட் சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்த டைம்ல என்ன கொண்டு இருப்பாங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்குரிய முக்கியமான ரெசல்யூஷனை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, அடிப்படை உரிமைகளுக்கான ஒரு முக்கிய முக்கியமானது. அடுத்து காந்தி இர்வின் பேக்ட்னு ஒரு சட்டமும் இருக்கும். அதுதான் வந்து அந்த விடுதலை செய்ய நிறைய பேரை விடுதலை செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பா இருக்கும். அது கொண்டு வந்தாங்க. அடுத்து Gandhi nominated to represent the I N C second round table conference. அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்னு அடுத்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சீக்வன்ஸா மூணு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து நடக்கும். ஆர்டிசி ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். அதுல முதல் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லையும் இரண்டு மூன்றாவது ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லையும் காங்கிரஸ் கலந்து கொள்ளாது. ஓகேங்களா? அதனால ரெண்டாவது ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து காந்தி மட்டும் ஒரே ஒரு நபரா வந்து லண்டனுக்கு போய் கலந்து கொள்வாரு. ஆனா அவங்க வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் வந்து அவரை வந்து அரை நிர்வாண பக்ரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்சல்ட் பண்ணிட்டு இந்தியா விடுதலைக்காக எதுவுமே இருக்கிறதுனால அவர் கோச்சுக்கிட்டு அப்படியே இந்தியாவுக்கு வந்துருவார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு பம்பாய் ராஜேந்திர பிரசாத் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் என்ன பண்ணிருக்காருன்னா amendment of the constitution of Congress. Amendment அதாவது காங்கிரஸோடைய கான்ஸ்டியூஷன் சின்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருப்பாரு. லீஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, திருப்பி ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஜவஹர்லால் நேரு. முக்கியமான தலைவர்கள் காங்கிரஸ்ல இருந்த பிரசிடென்டா இருந்த நபர்களை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Push towards the socialist ideas to Jawaharlal Nehru. அதாவது நிறைய சமத்துவ கொள்கையை நோக்கி மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இதான் just importance, less less importance. Next இதெல்லாம் முக்கியம். அடுத்தடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு Fazipur Jawaharlal Nehru first session held in village முக்கியம். முதல் முதலாக கிராமத்துல வச்சு ஒரு செஷன் நடந்தது. ஓகே பாருங்க, இந்த மூணு மாநாடுகளும் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு இளைஞர்கள் கையில அப்படியே கொடுத்துருப்பாங்க. காங்கிரஸ் மொத்த அதிகாரத்தையும் ஒரு இளைஞர்கள் கையில கொடுத்துருப்பாங்க. அதுலயும் இளைஞர்களையும் யாரு சோசியலிஸ்ட் ஐடியா வச்சிருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்தது. ஜவஹர்லால் நேரு ஒரு சமத்துவ கொள்கைவாதி, சுபாஷ் சந்திர போஸ் சோசியலிஸ்ட் ஐடியா, இவங்க எல்லாருக்குமே அதை கொடுத்துருப்பாங்க. அது இங்க முக்கியமா நோட் பண்ண வேண்டியது. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது ரெண்டுமே முக்கியம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய எஸ் சி போஸ், சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்ணியிருப்பாருன்னா பிரசிடண்டா இருந்திருப்பார். அது ரெண்டாவது மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஹரிபூரா திரிபுரா ஊர் பேர் பார்த்துக்கோங்க, ஹரிபூரா திரிபூரி பிரசிடென்ட் சுபாஷ் சந்திர போஸ். என்ன நடக்கும்னா national planning committee set up under Jawaharlal Nehru. நம்மளுடைய பிளானிங் கமிஷன் சொல்றோமா, அதை காங்கிரஸே அந்த காலங்களில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அது நேஷனல் பிளானிங் கமிட்டி. அடுத்து திரிபுரியில் என்ன பண்ணிருப்பாங்கன்னா ராஜேந்திர பிரசாத் தலைமையில சுபாஷ் சந்திர போஸ் தான் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் எலெக்டட் ஆயிருப்பாங்க. அப்புறம் காந்திக்கும் அவருக்கும் பிரச்சனை நடக்கும். அதுக்கப்புறம் காந்தி கோச்சிக்கிட்டு போயிடுவாரு. காந்தி கோச் காந்தியே கோச்சிக்கிட்டு போனதுனால சுபாஷ் சந்திர போஸ் கட்சியை விட்டு அது பிரசிடென்ட் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு திரும்பி என்ன வச்சுனா தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவாரு. அந்த கட்சிக்கு பேர் தான் ஃபார்வர்ட் பிளாக். இன்ன வரைக்கும் இந்த கட்சி இருக்குது. சுபாஷ் சந்திர போஸால் உருவாக்கப்பட்ட கட்சி இன்ன வரைக்கும் இருக்கு. தமிழ்நாட்டுல இது கட்சியா இன்னமும் இருக்குது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி இடங்கள் இருக்குதா தெரியாது. தமிழ்நாட்டுல இன்ன வரைக்கும் மதுரை, ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் இந்த கட்சி மிகப்பெரிய அளவுக்கு செயல்பட்டு இருக்குது. ஓகேங்களா? சுபாஷ் Chandra Bose was re-elected but had to resign resign பண்ணிடுவாரு. ராஜேந்திர பிரசாத் அப்பாயிண்ட் பண்ணிருப்பாங்க. திரும்பி சுபாஷ் சந்திர போஸ் ஃபார்ம் பண்ணி தனி கட்சியை ஃபார்ம் பண்ணிருப்பாங்க, ஃபார்வர்ட் பிளாக். அதுதான். அடுத்து பாருங்க, அபுல் கலாம் ஆசாத் நம்மளுடைய இந்தியாவுடைய முதல் எஜுகேஷன் மினிஸ்டர். இவருடைய பிறந்தநாள் தான் நம்ம கல்வி நாளாகவும் கொண்டாடுறோம், எஜுகேஷனல் டேவாகவும் கொண்டாடுறோம். எங்க ராம்கர்ல நடக்கு. Civil disobedience movement has been launch, appreciate time and circumstance, திருப்பி லான்ச் பண்ணுவாங்க, அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எந்த விதமான காங்கிரஸ் நடக்காது. ஏன் அப்படின்னா அந்த டைம்ல குவிட் இந்தியா மூவ்மெண்ட் வந்து போயிட்டு இருக்கும், அது மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் போயிட்டு இருக்குன்னா மாநாடுகள் நடக்கவே நடக்காது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல மீரட் அதுல வந்து கடைசி செஷனா, இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி கடைசி செஷனாகவும் இண்டிபெண்டன்ஸ் நடக்கும் போது இவங்க தான் காங்கிரஸோட பிரசிடென்டாகவும் இருப்பாங்க, ஜேபி கிருபாலினி. ஓகே, இவங்க தான் அதுக்கப்புறம் யூபியோடைய முதல் பிரைம் சாரி முதல் சீஃப் மினிஸ்டராகவும் அப்பாயிண்ட் ஆகும். ஓகேங்களா, மீரட் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல last session before independence J P Kripalani was the president of I N C at independence. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இதுக்கு முன்னாடி TNPSC யில் கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா, ஜேபி கிருபாலினி. ஓகேங்களா, மொத்தமா நம்ம முக்கியமான காங்கிரஸ் செஷனை படிச்சிருக்கோம். அதுல பெண்கள் எங்கெந்த இடங்கள்லாம் காங்கிரஸ் செஷன்ல இருந்தாங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமா நான் சொல்ல வேண்டியது, நான் கடைசி சொல்லியிருந்தேன் எந்தெந்த நேரத்துல வந்து காங்கிரஸ் செஷன் நடக்கவே இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒரு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அடுத்து நான் இப்ப சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் இந்த வருடங்கள்ல, இங்க ஒரு அஞ்சு, இங்க ஒரு ஏழு, ஏழு வருடங்கள்ல காங்கிரஸ் மாநாடு நடக்கவே நடக்காது. ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது உங்களுடைய ஸ்கூல் புக்கில் டுவெல்த்தில் காங்கிரஸ் மாநாடு நடந்த மேப்பே கொடுத்துருப்பாங்க டுவெல்த்து புக்கிலே. அதில் அடியில் ஒரு வார்த்தை இருக்கும், நோ செஷன்ஸ் இந்த இயர் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழு வருஷங்களை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா, மொத்தமான காங்கிரஸ் படிச்சிருக்கிறோம். ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப கேட்கப்படக்கூடியது, எப்பவுமே ரிப்பீட்டடாக வரக்கூடியது தான். குரூப் ஒன்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி GROUP 4 நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இந்த தடவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அது குரூப் டூல ஐஎன் சம்பந்தமா வந்திருந்தது, ஆனால் அந்த செஷன் சம்பந்தமா வரல. ஓகேங்களா, thank you.